கர்த்தருடைய பரிசுத்தமான நாம மகிமைப்படுவதாக. அனுதினமும் வேதத்தை வாசிக்க வேண்டும் என்கிற திட்டத்தினுடைய இருபத்தி எட்டாவது நாளும் இருபத்தி ஒன்பதாவது நாளின் வேத தியான விளக்கத்தை சுருக்கமாக இன்றைக்கு நாம் பார்க்கலாம். எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒருவன் தீட்டுப்பட்டால் தீட்டு கழிக்கக்கூடிய சிவப்பு கிடாரியை கொண்டு எப்படி அதை பக்குவப்படுத்தி அதை எப்படி சுத்தம் பண்ண வேண்டும், எப்படி அவன் தீட்டு கழிக்க வேண்டும் என்பதை பத்தொன்பதாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இருபதாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுடைய முறுமுறுப்பும் மோசேயும் ஆரோனும் தேவனுடைய வார்த்தையை மீறி கன்மலையை பேசுவதற்கு பதிலாக கன்மலையை அடித்த நிகழ்வும், ஆண்டவர் மோசேயும் ஆரோனையும் பார்த்து, என் ஜனங்களின் கண்களுக்கு முன்பதாக என்னை பரிசுத்தம் பண்ணாமல் போனதினால் நீங்கள் இந்த தேசத்துக்கு அவர்களை கொண்டு போவதில்லை என்று சொல்கிறார். இந்த அதிகாரத்தில் ஆரோனுடைய மரணத்தை குறித்தும் ஆரோனுக்கு அடுத்ததாக ஆரோன் உடுத்தியிருந்த வஸ்திரத்தை எலெயேசருக்கு தரிப்பிக்கிறதை குறித்தும் வாசிக்கலாம். இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுடைய முறுமுறுப்பினாலே கொள்ளிவாய் சர்ப்பங்கள் அவர்களை கடிப்பதையும் கடித்தவர்கள் பிழைக்கும்படியாக வெண்கல சர்ப்பத்தை கர்த்தர் உண்டாக்குவதையும் அதை பிழை பார்த்தவர்கள் பிழைத்த அனுபவத்தையும் இந்த அதிகாரத்தில் தான் நாம் எல்லாரும் பாடுகிற ஊற்று தண்ணீரே என்ற தேவ ஆவியே பொங்கி பொங்கி வா என்ற பாடலும் இது இடம்பெற்றிருக்கிறது. இந்த அதிகாரத்தில் தான் இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தத்தை செய்து சீகோனுடைய தேசத்தை சுதந்திரமாய் கட்டி கொள்ளுகிறார்கள். இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே அவர்கள் எரிகோவின் கிட்ட இருக்கிற மோவாப் சமவெளியில் வந்து பாளையம் இறங்கினார்கள். அந்த மோவாபின் ராஜாவாக இருந்ததான பாலாக் இவர்களை கண்டபோது நடுங்கி பிலேயாமை வரவழைத்து அவர்களை சபிக்கச் சொல்லுகிற காரியத்தை குறித்து இந்த அதிகாரத்தில் வாசிக்க முடியும். பிலேயாம் கர்த்தருடைய வார்த்தையை கட்டாயத்தின் பேரில் வாங்கி கொண்டு அவன் புறப்பட்டு போகும்போது தேவன் பிலேயாமை இந்த இடத்தை சந்தித்து கழுதையின் வாயை திறந்து பேசுகிறதையும், இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே மூன்று இடங்களில் அவன் பலி செலுத்தி ஜனங்களை சபிப்பதற்கு முயற்சித்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறதையும் இந்த அதிகாரத்தில் வாசிக்கலாம். இருபத்தி நான்காம் அதிகாரத்திலும் தொடருகிறது அவனுடைய ஆசீர்வாதம். பாலாக் பிலேயாமை பார்த்து சொல்லுகிறான், நீர் சபிக்க அழைத்தால் ஆசீர்வதித்து விட்டீர், உம்மை தேசத்துக்கு திரும்பி போய்விடும் என்று சொல்லுகிறான். இந்த அதிகாரத்தில் தான் பிலேயாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து இந்த அதிகாரத்தில் மிக தெளிவாய் எழுதுகிறான். இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் புத்தர் மோவாபிய ஸ்திரீயோடு பாவம் செய்ததினாலே தேவ கோபாக்கினை உண்டாகி அந்த வாதையினால் இருபத்தி நாலாயிரம் பேர் மரித்து போனதாய் இந்த புத்தகத்தில் வாசிக்க முடியும். இந்த சம்பவத்தில் எலியேசருடைய மனகா மகனாக இருந்த பினெகாஸ் சபை நடுவிலிருந்து எழும்பி போன ஒருவனை பட்டயத்தை கொண்டு போய் இருவரையும் ஈட்டியா ஈட்டினாலே குத்தி போட அந்த வாதை நிறுத்தப்பட்டது. இதையும் இந்த அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தொடர்ந்து இது இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே வாதை தீர்ந்த பின்பு கர்த்தர் எலியேசரை நோக்கி இஸ்ரவேல் புத்திரருடைய ஜனத்தொகையை மறுபடியும் கணக்கிடும்படி சொல்கிறார். இந்த அதிகாரமும் அவர்கள் கணக்கிடப்படுகிறது. இருபத்தி ஏழாம் அதிகாரம் யோசேப்பின் குமாரனாகிய மனாசேயின் குடும்பத்தில் மாகீரின் மகனாகிய கிலெயாத்துக்கு பிறந்ததான பெண் பிள்ளைகள் அவர்களுக்கு ஆண் வாரிசு இல்லாதனால் தங்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று கேட்டபொழுது கர்த்தர் அதை அங்கீகரித்து சுதந்திர வீதத்திற்கான ஆண் குழந்தைகள் இல்லை என்றால் பெண் பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளை என்றால் அவன் சுதந்திரம் யார் யாருக்கு போய் சேர வேண்டும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் எழுதுகிறார். இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே கர்த்தருடைய வார்த்தை திரும்பவும் சொல்லுகிறது, அவர்களுக்கு சுகந்த வாசனையான பலிகளை செலுத்தும்படியாக என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த அதிகாரத்திலே ஆண்டவர் மிக தெளிவாக எழுதுவதை குறித்து நீங்கள் வாசிக்க முடியும். ஆகவே இந்த அதிகாரம் முழுவதும் பலி செலுத்துகிற அதிகாரமாகவே கர்த்தர் வைத்திருக்கிறார். வாசியுங்கள், தியானியுங்கள், பலப்படுங்கள். மாலை தியானத்தின் பகுதிகள் ஒன்று கொரிந்தியர் ஐந்து முதல் பதினான்கு வரை உள்ள அதிகாரங்களின் விளக்கத்தை சொல்கிறேன். ஐந்தாம் அதிகாரத்தில் கொரிந்து சபையில் ஏற்பட்ட விபச்சார பாவத்தினாலே ஏற்பட்டதை குறித்து பவுல் இங்கே அதன் காரியங்களை விரிவிரிவாக்குகிறார். பழைய புளித்த மாவோடு புதிய மாவை பிசையக்கூடாது என்பதை குறித்தும் விபச்சாரக்காரரை கலந்திருக்கக்கூடாது என்பதை குறித்தும் எழுதுகிறார். இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே நாம் ஸ்தோத்திரம் நியாயாசனத்துக்கு முன்பதாக போகக்கூடாது, நமக்கு நியாயம் விதிப்பதற்கு நம்முடைய சகோதரர் எளிமையானவர்களையே தேர்ந்து கொள்ளலாம் என்பதை குறித்தும் எழுதுகிறார். ஸ்தோத்திரம். அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்றும், வயிற்றுக்கு போஜனம் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும், ஆகிலும் அதை இரண்டையும் கர்த்தர் அழிய பண்ணுவார். சரீரம் வேசித்தனத்துக்கு உரியதல்ல, கர்த்தருக்கு உரியதே என்பதை குறித்தும், வேசித்தன பாவத்திற்கு சபை ஜனங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதை குறித்தும் எழுதுகிறார். ஏழாம் அதிகாரத்திலே குடும்ப உறவுகளை குறித்து, கணவன் மனைவியினுடைய உறவுகளை குறித்து மிக தெளிவாக பவுலின் ஆலோசனையும் கர்த்தருடைய ஆலோசனையை குறித்தும் இந்த அதிகாரத்தில் மிக தெளிவாக எழுதுகிறார். எட்டாம் அதிகாரத்திலே விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவளை குறித்து நாம் எப்படி கையாள வேண்டும், அது சரியா தவறா என்பதை குறித்து இந்த ஒன்பதாம் எட்டாம் அதிகாரத்திலே விவரிக்கிறார். ஒன்பதாம் அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சபைக்கு, கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது, எவன் சொந்த பணத்தை எடுத்து தண்டிலே சேவகம் பண்ணுவான் என்பதை குறித்து, போரடிக்கிற மாட்டை வாய் கட்டக்கூடாது என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்திலே அவன் எழுதுகிறான். ஆகவே ஸ்தோத்திரம். இந்த அதிகாரத்தில் தன்னுடைய வாக்கியத்தை எழுதும் பொழுது ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் பொறுமையோடு ஓட வேண்டும் என்பதை குறித்தும் எழுதுகிறார்.
பத்தாம் அதிகாரத்திலே மோசேயினுடைய இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து, இஸ்ரவேல் ஜனங்கள் என்னெல்லாம் தவறு செய்து கானானை இழந்து போனார்கள், நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம் என்பதை குறித்தும், விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓட வேண்டும் என்பதை குறித்தும், கடையில் விற்கப்படுகிற பொருட்களை வாங்கி சாப்பிடலாம், மனசாட்சி நிமித்தம் ஒன்றை விசாரிக்க வேண்டாம், ஆனால் விருந்துக்கு ஒருத்தன் அழைக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து எழுதுகிறார். பதினோராம் அதிகாரத்திலே ஒரு கர்த்தருடைய பிள்ளையினுடைய ஜெப வாழ்க்கையை, ஆடை அலங்காரம், முடியை பின்னுதல், இதெல்லாம் எப்படி இருக்கணுங்கிறதையும் எழுதுகிறார். இந்த அதிகாரத்தில் தான் திருவசனத்தை குறித்ததான விளக்கத்தையும் திரு ராபோஜன ஆராதனையை குறித்த விளக்கத்தை அவன் எழுதுகிறான். ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். இந்த ராபோஜன ஆராதனை எப்படி நடைபெற வேண்டும், அதற்கு எப்படிப்பட்ட தகுதிகள் வேண்டும் என்பதை எழுதுகிறான். பனிரெண்டாம் அதிகாரத்திலே வரங்களை குறித்து எழுதுகிறான். சரீரங்களில் எப்படி அவயவங்கள் வித்தியாசமாக இருக்கிறதோ வரங்களில் வித்தியாசம் உண்டு என்பதை குறித்து, பதிமூன்றாம் அதிகாரத்திலே அன்பை குறித்து, அன்புதான் பிரதானம் என்பதை குறித்தும் எழுதுகிறார். பதினான்காம் அதிகாரத்திலே அந்நிய பாஷை குறித்தும் ஆவிக்குரிய ரதங்க வரங்களை குறித்தும், யார் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும், அந்நிய பாஷை யார் பேசுகிறார்கள், அதை எப்படி நாம் கையாள வேண்டும் என்பதை குறித்து மிக தெளிவாக எழுதி கடைசியிலே சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவது என்பதை முடிக்கிறார். இன்றைக்கு நீங்கள் நேற்றும் இன்றும் இந்த வேத பகுதியை தியானித்திருப்பீர்கள் நம்புகிறேன். வாசியுங்கள், தியானியுங்கள், மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.